பத்து நாளில் படியப்பதவணிக்கப்பட்டிருப்பதை பயிற்சி வடக்கு மாகாண

மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ ஆளுநர் மற்றும் திரைத்தள தலைவர்கள் அனைவருக்கும் அடைந்தனர் நான் ஒரு வைத்திய நல்ல ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாத நர்ச்சுனா கேட்ட கேள்விகள் சில உங்களை

இருப்பினும் மேலும் கூற முடியும் ஐவருக்கும் சீட்டை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சீட்டை அளிக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதக்கம் அடைய தேவையில்லை இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டும் இரண்டாவதாக போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் நான் இரண்டாயிரத்தி இரண்டில் இருந்து என்னுடைய ஆர்டிஎச்எஸ் கிளினத்தில் தொடங்கி இருபத்தி ஐந்து வருடம் கடமையாகி இருக்கின்றேன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் ஏதாவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவராயின உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயக்கம் வந்தேன் இருப்பினும் கௌரவ நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம் நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறிப்பீடு செய்யக்கூடும் என்ற செய்த இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்றும் உள்ள உத்தியோகர்களின் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாய்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு தொடர்பு கொண்டு சேவையை நோயாளிகளை ஒழுங்கு நேற்றமாக ஆனால் இதை விடுத்து ரம்மை பயன்படுத்தி அல்லது உத்தியோகர்களை பயன்படுத்தி உள்ளே வந்து கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அறுபது இல்லை நான் இந்த சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கிறது நான் பணிப்பாளர் இந்த இடத்தில் இருந்து அல்லது வழியில் அது நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை ஆகவே யார் வந்தாலும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கமாக இருக்கின்றது நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின்

என்னுடைய ஆளுமை அல்ல இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தியா நீங்கள் என்ன படைத்திருக்கின்றீர்கள் என்று திறப்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்திற்காக அவர்களோடு சேர்ந்துதான் செலவு செய்கின்றேன் கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் கலந்து கொள்கின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வெற கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர் நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உழைத்தல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம் இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் பற்றியும் கேட்டிருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது பிரதி படிப்பாளராக இருந்தவர் முதலில் பேரை ஜமுனானந்தா என்பவர் எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார் அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய சிபார்சிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் தயார் தங்களுக்கு ஒரு தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் பெறுகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய வேண்டிய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறுதொகை படத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலை வாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வேலை செய்த சிபார்சு கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவது படைப்பாளரின் நிலை அல்ல இது விடயமாக நான் சுகாதார அமைப்பிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருந்தது நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் மற்றும் சில பல இன்னும் தொண்ணூற்றி இரண்டு பேர்